ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்களோட டெய்லி ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு என்னன்னு தெரியல, குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து எழுந்துட்டாங்க. பாலுக்காக ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்களா. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து பால் வந்து சூடு பண்ணி ஜஸ்ட் ஃபில்ட்ரு பண்ணி பாட்டிலை வாஷ் பண்ணி ரீஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு கொடுத்தோடனே அவங்க வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன், சரி பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து விளையாடுவாங்க, அதாவது தூங்கிடுவாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க வந்து விளையாட வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவும் பெரிய பாப்பாவும் அவங்களோட ஹோம் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு அவங்களும் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டாங்க. குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கண்டினியூஸாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் சரி ஓகே அவங்க தூங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து நானும் வந்து விட்டுட்டேன். அக்கா ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள், லஞ்ச் பேக்கை கொடுத்துட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பேக்கை கொடுத்ததுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து கிளம்பிட்டாங்க. யூஸ்வலாக அவங்க கிளம்புற டைம் வந்து பார்த்திங்கன்னா 8:40 to 45. பெரிய பாப்பாவும் சின்ன பாப்பாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க காலையிலே வந்து வெஜிடபிள் பிரியாணி முட்டை கூட. ஸோ அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் நானும் வந்து பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சாப்பிடலான்னு ஒரு பிளேட்டில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ குட்டி பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து முட்டை வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட். அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த முட்டையும் அவங்க தான் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போகிறதுக்காக பாப்பாவை வந்து குளிக்க வச்சு ரெடி பண்ண போகிறேன்.
khushi பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. குஷி ஹாய் சொல்லுங்கள். ஆக்சுவலி இப்போ எங்கள் பாப்பாவுக்கு என்னென்னா அவங்களுக்கு வந்து ரைம்ஸ் வந்து போட்டு கொடுக்கணும். ரைம்ஸ் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் போய் குளிச்சுட்டு கடைக்கு வந்து ரெடியாக போகிறேன். குஷி இங்கே பாருங்கள், குஷி இங்கே பாருங்கள், ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய், நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பாப்பாவுக்கு இப்போ தான் வந்து மொட்டை அடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அடர்த்தியாக இப்போ தான் வந்து ஹேர் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் சிண்டு போடணும், ஜடை போடணும்னு ஆசையாக இருக்குது பாப்பாவுக்கு. ஏன்னா பழைய முடியில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஃபேஸே என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மொட்டை அடித்ததுக்கப்புறம் இப்போ வர அந்த ஹேரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது.
Khushi, the wheels on the bus goes round and round, round, round and round. The wheels on the bus round and round, all through the town. ஏன் எழுந்துச்சு உட்கார மாட்டீங்களா? படுத்துட்டீங்களா? படுத்துட்டீங்களா அடி அம்மா? இங்கே பாருங்க அம்மா பாய். குஷி அம்மா பாய். டாட்டா சொல்லுங்க அம்மாவுக்கு. டாட்டா டாட்டா டாட்டா. போகலாமா போகலாமா? சரி இருங்க, நீங்கள் போய் ரைம்ஸ் பாருங்கள், அம்மா போய் ரெடி ஆகிட்டு வரேன்.
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவை அவங்களையும் ரெடி பண்ணியாச்சு. நானுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கடைக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே vlog வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக எடுத்து vlog வந்து இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ குட்டி பாப்பாவுக்கு பால் பாட்டிலில் ரீஃபில்லும் பண்ணியாச்சு. ஏன்னா பாப்பாவுக்கு மெயினாக தேவை வந்து பார்த்திங்கன்னா வந்து பால் தான். அதனால் அவங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. ஸோ பாப்பாவையும் கூப்பிட்டுட்டு அப்படியே கடைக்கு கிளம்ப போகிறேன். டேய் அத்தடா நான். பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. போகன்னு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருமா. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தம்பி பையனும் அவனும் வந்துட்டான். வந்துட்டு வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டான். கட்டிலில் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டான். எழுந்துருமா, டைம் ஆகுது கண்ணே, எழுந்துருப்பா. நசுங்குறாண்டி. இங்கே பாரு, உன்னோட ரெண்டு அழகான குடும்பியை காட்டு. பாயா.
Khushi dance, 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 dance.
எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தூங்கி எழுந்தாங்க. அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
Dance, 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 dance. The wheels on the bus go round, round and round, round and dance all to the town.
அவள் இப்போ தாம்மா தூங்கி எழுந்திரிச்சா. கொஞ்சம் refresh ஆகட்டும் கண்ணு, விடுக்கண்ணு. Bujju Late ஆகுதுமா, சீக்கிரம்
The wheels on the bus, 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 bus. The wheels on the bus goes round and அங்க பாருங்க அக்கா, அங்க பாருங்க டான்ஸ் ஆடுறா.
டைம் ஆச்சு.
Round and round, round and round, all through the town.
அக்கா அந்த பக்கம் பண்ணுறாங்க, தங்கச்சி இந்த பக்கம் பண்ணுறீங்களா?
The wheels on the bus.
Evening வந்து பார்த்திங்கன்னா அப்படியே vlog வந்து கண்டினியூ ஆகுது. பெரிய பாப்பாவும் வந்து ஸ்கூல்லேருந்து அவங்களும் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துட்டு அவங்கள வந்து ஹோம்ஒர்க் வந்து அதாவது எழுத சொல்லணும். ஏன்னா நேத்தி அவங்க வந்து ஸ்கூல் லீவுன்றதுனால அவங்களுக்கு ஹோம்ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்கும். இன்றைக்கும் அதுவும் இல்லாமல் ஸ்கூல் போனாங்க இல்லையா, ஸோ நேத்தியோட கிளாஸ் ஒர்க்கும் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஸோ இன்னையோட ஹோம்ஒர்க்கு, இன்னையோட கிளாஸ் ஒர்க்குன்ட்டு அவங்களுக்கு இன்னும் நிறைய ஹோம்ஒர்க் இருக்கும். அது வந்தவொடனே பாப்பா என்கிட்ட சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பாப்பா அவங்க அவங்களோட ஹோம்ஒர்க் வந்து பண்ணுவாங்க. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு ஏதாவது பால் வந்து சூடு பண்ணி கொடுத்துட்டு ஏதாவது அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அவங்கள மேனேஜ் பண்ணிவிட்டு நைட் டின்னரை பார்க்க வேண்டியது. ஆக்சுவலி டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எக்ஸாக்டாக வந்து 5:15 சம்திங் ஆகுது. ஏடா கத்திட்டு இருக்க? என்ன கத்திட்டு இருக்க? சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டான் பாரு. எழுந்துருடா, எழுந்துரு சர்வேஷ், எழுந்துரு. இறங்க, பார்த்து டமால்னு விழுந்துடாத. இறங்க முடியலையா? பயப்படுறேன்னு நினைக்கிறேன். ஏ பார்த்து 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 பிடிச்சிக்கோ கண்ணு, பிடிச்சிக்கோப்பா. பயந்துட்டான், ஓடுறத பாரு. அடுத்தது இங்கே ஒரு மேடம் வந்து அவங்களும் ஆட்டோமேட்டிக்காக உட்காந்துட்டாங்க. ஏன் குஷி, குஷி இங்கே பாரு, ஹாய் சொல்ல எல்லாருக்கும் ஹாய். தூங்கி எழுந்ததுனால ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை எங்கள் குட்டி பாப்பா. குஷி இங்கே பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
khushi இங்கே பாரு. அக்கா அக்கா எங்க? அக்கா எங்க? தண்ணி தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கு. ஏய், என்ன மா மா இல்லடா அத்தை. வா வாடா. Rascal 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 rascal. அத்தைக்கு ஒரு முத்தா கொடு. கொடுக்கவே இல்லை. கொடு. சூப்பர். வாஷிங் மிஷினில் வந்து துணி வந்து போட்டாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் அரௌண்ட் அவ்வளோதான் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே காய வச்சோன்னா நைட்டோட நைட்டாக அந்த காற்றுலேயே வந்து காயும். அப்படி இல்லைன்னா அந்த பகல் நேரத்தில் ஒரு 10 o'clock அந்த மாதிரி வரைக்கும் காயும். ஏன்னா அப்போ தான் வந்து வெயில் வந்து நல்லா வரும். அதனால
ஒரு ஐடியா பண்ண, நம்மளோட 100 ருபீஸ் மீஷோ பேன் அனுப்பிச்சு விட்டுட்டு கீழ வீட்டுல இருக்க காசு.
எப்பா அது பேனில் அது முட்டை பணியார கல்லா, அது பணியாரமே வராது. அதில் பல பலன்னு இருக்க அந்த பிக்சர்ஸை பார்த்து ஏமாந்து போய் எப்போவும் வாங்கின கல் தான் இன்னும் அப்படியே வேஸ்ட்டாகவே இருக்குது. சுத்தமாக வேஸ்ட்டாகவே இருக்குது.
நிஜமா எனக்கு வந்துச்சு.
நீ உட்காந்து ஆடிக்கிட்டே இரு. நீ உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணாத, சரியா? ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸாவது பண்ணுறியா? வாங்கடா, நல்லா அடி வாங்கடா உங்கள் அம்மாட்ட. நீ ரப்பர் பேண்ட், ஏய் நீ ரப்பர் பேண்டை போட்டு போட்டு விட்றான், அவன் கழட்டி கழட்டி விட்றான். பார்த்துக்கலாம். அதில் வந்து நீ எழுதி முடிக்கிறதுக்குள்ளே நைட்டுக்குள்ளே வந்து பார்த்தனா இது ஃபுல்லாகவே முடிச்சிருக்கணும் நீ, சரியா? ம் அடுத்துட்டு வந்துட்டான் பாரு. வந்துட்டான். அவனுக்கும் தண்ணி வேணும் போல இருக்கு. ஏய் தண்ணி வேணுமா சர்வேஷ்? தண்ணி வேணுமா? தண்ணி ஏய் ஊற்றிருமா, அவனுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுமா. இரு நான் எடுத்துகிட்டு வரேன், இரு. இந்தா தண்ணி, இந்த கிளாஸு.
சர்வேஷ்க்கு நான் முத்தம் கொடுக்கும் போது என்னோட வாயில இருக்க தண்ணி அவனுக்கு போயிடுச்சு. அதுக்கு இதுதானடா சொன்னேன்.
உன் தங்கச்சி என்னன்னா தாத்தாவோட ஃபோனில் ஜாலியாக ரைம்ஸ் பார்த்துட்டு ஸ்டோரி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கா. குடி சர்வேஷ். குஷி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு மாவு வந்து சர்லாக்ஸ் மாதிரி வந்து பால் போட்டு நல்லா குழப்பி பாப்பாவுக்கு வந்து ஸ்பூன் வச்சு கொடுத்துருக்கேன். பாப்பா வந்து அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் பாப்பாவுக்கு வந்து இது மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ்லாம் எங்களுக்கு பாசிபிள் கிடையாது போய் வாங்குறதுக்கு அவங்க ஸ்கூலில், அதாவது சத்துணவு ஸ்கூலில். அதனால் மந்த்லி ஒன்ஸ் என்னோடய ஹஸ்பண்ட் எப்போ வராரோ அப்போ போயிட்டு நாங்கள் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ பாப்பா வந்து அதுதான் சாப்பிட்டுட்ருக்காங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி கொடுக்குறதோட வந்து அவங்க வந்து இந்த மாதிரி சர்லக்ஸ் மாதிரி வந்து சாப்பிட்றாங்க. பாப்பாவுக்கு இதுதான் வந்து அதிகமாக பிடிக்குது. அதனால சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நானும் வந்து விட்டுட்டேன்.
அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 o'clock வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் வந்து துணியெல்லாம் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு துவைக்க போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 5:45 அந்த மாதிரி ஆகுது. சரி ஓகே, துணியெல்லாம் வந்து எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்ருக்கேன். இதில் என்னன்னா ட்ரெஸ்ஸு வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிக்கிச்சு, ட்ரெஸ்ஸுக்குள்ளே ட்ரெஸ்ஸுக்குள்ளே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் வந்து சிக்கிக்கிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு துணியை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. நைட்டு டின்னர் வந்து அப்பாவுக்கு வந்து சாதமும் ரசமும் செஞ்சுட்டு நமக்கு முட்டை பணியாரம் ஊற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான் இருக்குது. பார்க்கலாம்.
ஸோ நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரசமும் ஒயிட் ரைஸும் வந்து குக்கரில் வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒயிட் ரைஸும் ரசமும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டேடிக்கு, எனக்கும் பெரிய பாப்பாவுக்கும் முட்டை பணியாரம் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. அண்ணாந்து பாரு, நான் மட்டும்தான் வீடியோ எடுக்கிறேன் பாரு. அதான் ஹோம்ஒர்க் உட்காந்து எழுதிட்டுருக்கல, நல்ல பிள்ளையா உட்காந்து. அக்கா ஒரு பக்கம் ஹோம்ஒர்க் எழுதினாலும் குட்டி பாப்பா வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்குனே போவாங்க. குஷி வாங்க. ஸோ எழுதுகிற அவங்க அக்கா வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் எங்கள் குட்டி வாண்டை வந்து கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. கூப்பிட்டுட்டு வரல, தூக்கிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு. அதுவும் இல்லாமல் சாப்பாடும் ரசம் ரெண்டுமே வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் ஒரு மேக்ஸிமம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 8:10 ஆகுது. சரி எப்படியும் ஒரு 40-45 மினிட்ஸ்க்கு அப்புறம், அப்படி இல்லைனாலும் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து நைட் டின்னருக்கு எங்களுக்கு வந்து முட்டை பணியாரம் ஊற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விலாகையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. நான் விலாக் வந்து மேக்ஸிமம் ரொம்ப லென்த்தியாக இருந்தாலும் வந்து போரிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஷார்ட் அண்ட் சிம்பிளாக மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் தான் விலாக் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றது என்னோட திங்கிங்கு. ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எங்களோட விலாகையும் வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். எங்கள் பெரிய பாப்பா வந்துட்டாங்க. எழுதலையா? முடிச்சிட்டியா? சரி ஓகே. இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. அதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன் சைலண்ட்டாக இருக்க நீ ஏதாவது சொல்லு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம்.
Until take care, tata, bye bye.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye, and thank you for watching our videos.
Until take care, tata, bye bye. Videos.
Thank you சொல்லணும் பார்க்குறாங்க அப்படின்னா, பார்க்குறவங்க எல்லாருக்குமே thank you.
Thank you for.